சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே கடலில் மிதந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பான விவகாரத்தில் பிரதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் குறித்த பிரதான சந்தேக நபர் தவில் வித்துவான் இல்லை என்று தற்பொழுது ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அது தவிர நீரில் மூழ்கி 4 பேர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகிய நிலையில் தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சிறுவர்கள், இளைஞர்கள் என்று 5 பேர் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதனை தாண்டி அதிலே உயிர் தப்பியவர் பரபரப்பு வாக்குமூலம் ஒன்றினை வழங்கியிருக்கின்றார். அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பாடசாலை மாணவிகளுடன் தவறாக நடந்து கொண்ட ஆசிரியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் முல்லைத்தீவிலே பதிவாகி இருக்கின்றது. அது தவிர பாடசாலை அதிபரும் மகனும் கரோயினுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சம்பவமும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறு வெளியாக இருக்கின்ற முக்கிய செய்திகளைத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே கடலில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பாக பிரதான சந்தேக நபர் ஒருவர் கிளிநொச்சி குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்த செய்திகள் நேற்றைய தினம் பரவலாக வெளியாகியிருந்தது. இந்த நிலையில்தான் இலங்கை இசைவேளாளர் இளைஞர் பேரவை ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றது. பெண் தொடர்பான பிரச்சனையிலே அல்லது பெண் தொடர்பான வழக்கிலே பிரதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அவர் ஒரு தவில் வித்துவான் என்று ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்திருந்தது. எனவே குறித்த நபர், அதாவது குறித்த பிரதான சந்தேக நபர் தவில் வித்துவான் இல்லை என்று அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது தவிர குறித்த நபர் பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர் என்றும் அவர் உண்மையிலே தவில் வித்துவான் இல்லை என்றும் அவரை தவில் வித்துவான் என்று குறிப்பிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே தீவா எனப்படுகின்ற பெண் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அந்த சம்பவத்தில் ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் நேற்று முன்தினம் கிளிநொச்சி குற்றத்தடுப்பு பிரிவினர் தவில் வித்துவான் என்று கூறப்படுகின்ற ஒரு நபரை கைது செய்திருந்தார்கள். அவர்தான் பிரதான சந்தேக நபர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் முதற்கட்ட தகவல்கள் வெளிவந்திருந்தது. அதிலே அவர்தான் கொலை செய்தார் என்று கூறியதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை நாங்களும் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தான் இந்த செய்திகள் பரவலாக வந்த நிலையில் இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை இவ்வாறு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. எனவே இனி தவில் வித்துவான் என்று அவரை குறிப்பிட வேண்டாம் என்று அவர்கள் தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். கிரிபத்கொட எனப்படுகின்ற பகுதியிலிருந்து 10 பேர் சிலாபத்திற்கு சுற்றுலா சென்றிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தெதுரு ஓயாவில் இருக்கின்ற ஒரு நீர்நிலையிலே அவர்கள் நீராடி இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் 5 பேர் நீரிலே அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் ஒருவர் மீட்கப்பட்டிருந்தார். நால்வர் காணாமல் போயிருந்த நிலையில் கடற்படையினர், போலீசார், பொதுமக்கள் என்று பலரும் தேடி வந்தார்கள். இந்த நிலையில் தான் அந்த நால்வரும் சடலமாக மீட்கப்பட்டதாக நேற்றைய தினம் மாலை செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தவிர நீரில் மூழ்கிய நிலையில் காப்பாற்றப்பட்ட ஒருவர் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார் என்றும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் சிகிச்சை பெற்று வந்த அந்த நபரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 10 பேர் சுற்றுலா சென்ற நிலையிலே இந்த அனர்த்தம் பதிவாகி இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இவ்வாறு சுற்றுலா சென்ற 10 பேரில் ஒருவரான சிறுவன் ஒரு வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மிகவும் அதிர்ச்சி தரும் வகையிலே இருக்கின்றது. அந்த வகையில் அந்த சிறுவன் அளித்த வாக்குமூலத்தின்படி செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், முதலில் மாரவில தேவாலயத்திற்கு போகத்தான் வந்தோம். அதன் பின்னர் முன்னேஸ்வரம் சென்று பின் சாப்பிட்டு குளிப்பதற்காகத்தான் இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கின்றது என்று அங்கே சென்றோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடனே குழி ஒன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி அவருடைய 2 மகன்களும் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் 2 பிள்ளைகளும் இல்லை. இவ்வாறு அந்த சிறுவன் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். ஆகவே நீர் பெரிய அளவில் இல்லாத போல் இருந்திருக்கின்றது. ஆனால் ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்ததும் அவர்கள் ஒரு குழிக்குள்ளே விழுந்திருக்கிறார்கள். இதனால் தான் இந்த அனர்த்தம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர இந்த வருட ஆரம்பத்திலிருந்து தற்பொழுது வரை 300க்கும் மேற்பட்டோர் இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். இந்த விபத்து சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் தான். ஆகவே இவ்வாறு பல உயிர்கள், இளம் உயிர்கள் போய்கொண்டிருக்கின்றது. முக்கியமாக நீர்நிலைகளில் குளிக்க சென்று பலர் உயிரிழக்கின்ற சம்பவங்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக அனைவருமே கவனமாக இருங்கள். நீர்நிலைகள் குளிக்கின்ற போது மிக மிக அவதானமாக செயற்படுங்கள். அந்த நீர்நிலைகள் பற்றி தெரிந்தவர்களிடம் இதில் குளிக்கலாமா இல்லையா என்று கேளுங்கள். அதுவே அந்த நீர்நிலைகளிலே எச்சரிக்கை பலகைகள் இருக்கும். அது தொடர்பாக கொஞ்சம் அவதானம் செலுத்துங்கள். இவ்வாறான சம்பவங்கள் வடக்கிலிருந்து தெற்கு வரை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, முல்லைத்தீவில் மாணவிகளுடன் தவறாக நடந்து கொண்ட ஆசிரியர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக இந்த விடயம் பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஆசிரியர்களால் பல மாணவிகள் தற்பொழுது பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள். இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றது. தமிழர் பகுதியிலும் இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவிலே இடம்பெறுகின்றது. இது தொடர்பாக பல முறை பல செய்திகளை வெளியிட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் முல்லைத்தீவிலும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த ஆசிரியர் அந்த பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற மாணவர்கள் இணைந்துதான் இவ்வாறான வேலைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். மாணவர்களை வைத்து மாணவிகளை காதல் வலையில் விழ வைத்து அந்த மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை எடுத்து அதனூடாக அவர்களை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஆசிரியரும் மாணவர்களும் சேர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக சில இளைஞர்கள் தகவல் அறிந்து அவர்களது கையடக்க தொலைபேசிகளை எல்லாம் கையகப்படுத்தி பார்த்திருக்கின்றார்கள். அப்போது மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்கள், மாணவிகளுடன் உறவு கொண்ட காணொலிகளை எல்லாம் அந்த புகைப்படத்திலே அந்த மாணவர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். அதே போல ஆசிரியரிடமும் இவ்வாறான புகைப்படங்கள் இருந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசாரிடம் அந்த ஆசிரியர் வைத்திருந்த புகைப்படங்களுடன் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்து தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் குறித்த ஆசிரியரை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யுமாறு தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே ஆசிரியர் ஒருவர் இவ்வாறு மாணவர்களுடன் சேர்ந்து இப்படியான ஒரு கேவலமான வேலையை செய்திருக்கின்றார் என்பது மிக மிக அதிர்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கின்றது. அதுவும் முல்லைத்தீவிலே இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது என்பது மிகவும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆசிரியர்களை பெரிதும் மதிக்கின்றார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அதன் அடிப்படையில் ஆசிரியருக்கு மிக பெரும் மரியாதை இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த ஆசிரியர்கள் மாணவிகளை இவ்வாறு பயன்படுத்தி வருகின்றார்கள். இவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதும் பலரது கோரிக்கையாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் அதிபர் ஒருவரும் அவரது மகனும் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எப்பாவல பகுதியிலே இவ்வாறு கடை ஒன்றிலே மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் 20 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய, அதாவது 2 கோடிக்கும் அதிக பெறுமதியான ஹெரோயினை போலீசார் மீட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக 54 வயதுடைய அதிபரும் அவரது மகனான 22 வயதுடைய இளைஞனும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த அதிபரின் மனைவி உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவர் தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்ந்து போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.